புது சிருஷ்டிப்பை குறித்து நாம் பார்த்து வருகிறோம். புது சிருஷ்டிப்பை தேவன் நமக்கு எப்படி உண்டு பண்ணினார் என்று பார்ப்போம். அதாவது சில பேர்கள் கஷ்டத்தின் மத்தியிலும் பிரச்சனை மத்தியிலும் இருக்கும்போது அவர்கள் தேவனுடைய சுவிசேஷத்தை கேட்கிறார்கள். தனிப்பட்ட முறையிலேயோ சபைகளிலேயோ சில கூட்டத்திலே கேட்கும் பொழுது அந்த தேவனுடைய அந்த வார்த்தை கேட்கும் பொழுது தேவனானவர் அவர்கள் மேல் அசைவாடி அதன் மூலமாக தான் அவர்கள் ரட்சிக்கப்படுகிறார்கள். அப்படிதான் ரட்சிப்பு. ரட்சிப்பு நீங்களாம் எப்படி ரட்சிப்பட்டீங்க அப்படின்னு நீங்களே ரட்சிக்கப்பட்டீங்கன்னா தான் முன்னாடி 10 வருஷம் முன்னாடி ரட்சிப்பட்டிருப்பீங்களே, இல்லை. ஆனால் தேவன் அவருடைய வார்த்தையை நாம் அதை நேசிக்கும் பொழுது தேவன் நம்மள் அசைவாடி மூலமாக தான் ரட்சிக்கப்படுகிறோம். இப்படி இந்த ரட்சிப்பினால தான் ரட்சிப்புக்கும் உடன்படிக்கைக்கும் ஒரு கனெக்ஷனை தேவன் உண்டு பண்ணுகிறார். அந்த உடன்படிக்கை எப்படி என்று நாம் ஒரு சின்ன உதாரணத்தை பார்க்கிறேன். உடன்படிக்கை அதாவது சில தாய் தகப்பன், மோசமான தாய் தகப்பன் இருக்கிறார்கள். அவர்களுக்கு குழந்தை பிறக்கிறது, அவர்கள் விட்டு சென்று விடுகிறார்கள். சென்று பொழுது சில பேர் சில ஸ்தாபனத்தில் அவர்கள் வளர்க்கிறார்கள். சில பேரண்ட்ஸ்கள் வந்து அதை எடுத்து வளர்க்கிறார்கள். வளர்க்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார்கள். அதாவது இந்த குழந்தை எனக்கு சொந்தமானது, நான் இதை இவருக்கு புது உலகம் கொடுப்பேன், பேரை கொடுப்பேன், இப்படி சில காரியங்கள் அவர்களுக்கு இது ஒப்பந்தம் பண்ணுகிறார்கள், அதாவது உடன்படிக்கை பண்ணுகிறார்கள். ஆனால் சில பேர்கள் இதை விட மேலே குழந்தை இருக்கும் பொழுதே குழந்தை மற்றவர்களை எடுத்து வளர்க்கிறார்கள். ஆனால் அந்த மாதிரி குழந்தைகள் வளர்க்கும் பொழுது அவர்கள் முற்றிலும் அந்த சுபாவத்தை மாற்றவே முடியாது. ஆனால் அவர்களுக்கு எல்லாம் கொடுக்கலாம், நீங்கள் பேர் கொடுக்கலாம், மற்ற எல்லா காரியங்களும் நீங்கள் கொடுக்கலாம், ஆனால் அந்த சுபாவத்தை மாற்ற முடியாது. ஆனால் தேவன், நம் தேவனோ புது சிருஷ்டிப்பிலே நம்மை புது இதயத்தை நமக்கு தந்து விட்டார். அதாவது அந்த பழையன ஒளிந்து புதிய அதை ஆக்கி அந்த சுபாவத்தை நீக்கி புதிதாகவே தந்து விட்டார். இப்படிதான் புது சிருஷ்டி நமக்கு உண்டானது. இந்த மாதிரி தான் புது சிருஷ்டிப்பை நமக்கு தேவன் உண்டு பண்ணியிருக்கிறார். அந்த உடன்படிக்கை அது எப்படிப்பட்டது என்று நாம் பார்ப்போம். எபிரெயர் 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலிருந்து நான் படிக்கிறேன். ஆபிராமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின போது ஆணையிடும்படி தம்மிலும் பெரியவர் ஒருவரும் இல்லாதபடினாலே தமது பேரிலே தன்னை ஆணையிட்டு அவர் பேரிலே ஆணையிடுகிறார். நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். ஆபிராமுக்கு அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அந்தபடி அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். மனுஷர் தங்களிலும் பெரியவர் பேரில் ஆணையிடுவார்கள். உறுதி பண்ணும்படிக்கு ஆணையிடுதலே சகல விவாகத்திற்கும் முடிவு. அந்தபடி தேவனும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை சுதந்திரித்துக் கொள்கிறவர்களுக்கு தமது ஆலோசனைகளில் மாறாத நிச்சயத்தை பரிபூரணமாய் காண்பிக்கும்படி சித்தமுள்ளவராய் ஒரு ஆணையினாலே அதை ஸ்திரப்படுத்தினார். தமக்கு முன் வைக்கப்பட்ட நம்பிக்கையை பற்றி கொள்ளும்படி அடைக்கலமாய் ஓடிவந்த தமக்கு இரண்டு மாறாத விஷயங்களிலே நிறைந்த ஆறுதல் உண்டாகும்படிக்கு எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன் அப்படி செய்தார். அந்த நம்பிக்கை நமக்கு நிலையும் உறுதியும் திரைக்குள்ள போகிறதுமான ஆத்தும நங்கூரமாய் இருக்கிறது என்று அவர் உடன்படிக்கை பண்ணுகிறார் ஆபிரகாமுக்கு. அதாவது ஆபிரகாம் தன்னுடைய மகனை பலியிட கொண்டு போகிறான். தேவன் சொல்கிறார் பலியிடு என்று சொல்லி. ஆனால் தேவாதி தேவன் அவனை நிறுத்தி அதற்கு பதிலாக ஒரு ஆடை அந்த இடத்திலே வெட்டி பலியிட சொல்லி அதை செய்கிறார். அந்த இடத்துல தேவன் அதை நினைவுகூர, உன் குழந்தை கொல்லலப்பா, என் குழந்தையே பலியிட அதற்காக கல்வாரி சிலுவையில் சிந்ததற்காக இதை காட்டுகிறேன் என்று சொல்கிறார். அந்த மாதிரி அந்த தேவன் ஏற்கனவே அவர் முன்கூட்டியே அவர் பார்த்து வைத்திருக்கிறார். இந்த மாதிரி விஷயங்களை அவர் ஏற்கனவே தெரிந்தது. அதற்காக அவர் சொல்கிறார், அந்த இடத்துல தான் அவர் அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். உன்னை பல்கி பெருகவே பெருக பண்ணி உன்னை ஆசீர்வதித்தே ஆசீர்வதித்து தீருவேன் என்று அவர் அவனுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். அந்த வாக்கு தத்துவமானது அந்த மாதிரி ஒரு வாக்கு தத்துவம் உங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கும். ஏனென்றால் நீங்கள் ஆபிரகாமுக்கு உண்டு பண்ண அனைத்து ஆசீர்வாதங்கள் பெற்றவர், அவர் சன்னதியில் வந்தவர்கள். இந்த மாதிரி ஒரு சத்தியத்தை கேட்கும் பொழுது நீங்கள் ஏன் புது சிருஷ்டியாக இருக்க முடியாது? இந்த புது சிருஷ்டியானது எப்படிப்பட்டது? இந்த புது சிருஷ்டியா தேவனும் தேவாதி தேவன் ஆபிரகாமுக்கு எப்படி அந்த உடன்படிக்கை பண்ணப்பட்டிருக்கிறார், அந்த மாதிரி ஒரு சன்னதியில் வந்தவர்கள் நீங்கள் ஏன் புது சிருஷ்டியா இருக்க முடியாது? இந்த மாதிரி அந்த கர்த்தர் அந்த மாதிரி அவனுக்கு கொடுத்த அந்த ஆசீர்வாதம் உங்கள் வீட்டிலும் தங்கும், நீங்கள் எப்பொழுதும் ஐஸ்வர்யம் ஆஸ்தி தங்கும் என்று அந்த சங்கீதம் 112ஆம் சங்கீதத்தில் சொன்னது போல அவர் பண்ணின அந்த வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்கு உண்டு பண்ண அனைத்து ஆசீர்வாதம் உங்கள் மேல் தங்கும். ஆபிரகாமுக்கு உண்டு பண்ண எல்லா உடன்படிக்கையும் உங்கள் மேலும் தங்கும். அவர் என்றும் பொய்யுரையாத தேவன், அவர் உங்களுக்கு நிச்சயமாக செய்வார். ஏனென்றால் அவர் அவனுக்கு வாக்கு பண்ணியிருக்கார். அந்த சன்னதி வந்தவர்கள் நாம். அதனால் நீங்கள் கலங்காதீர்கள், தியங்காதீர்கள். எந்த ஒரு பிரச்சனைக்கும் நீங்கள் எதுவுமே கண்கலங்காதீர்கள். கவலை விட்டு நீங்குங்கள். ஏனென்றால் தேவாதி தேவன் அவனுக்கு வாக்கு பண்ண அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கும் கிடைக்கும். நீங்கள் அதை பெற்றுக்கொள்வீர்கள். ஏனென்றால் அவர் உங்களுக்கு உங்கள் மேல் அவர் இன்று வாக்கு பண்ணுகிறார். நீங்கள் சன்னதியில் பெருகவும் உங்கள் வீட்டில் ஆஸ்தி ஐஸ்வர்யங்கள் தங்கும், நீங்கள் ஆசீர்வதித்து ஆசீர்வதித்தே இருப்பீர்கள் என்று அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். இந்த மாதிரி வாக்கு தத்துவங்கள் உங்கள் வீட்டிலே எப்பொழுதும் இருக்கும். ஏனென்றால் அவர் ஏற்கனவே பார்த்தவர். ஆனால் நம் மனிதர்களோ இன்று நாம் வாக்கு பண்ணுவோம், பெரிய பெரிய ஆட்கள் மேலெல்லாம் வைத்து இவங்க மேல் ப்ராமிஸ் பண்ணுவோம். ஆனால் காலங்கள் சென்ற பிறகு அது அப்பம் பண்ணதுப்பா, இப்போ சூழ்நிலை மாறிவிட்டது. ஆனால் தேவன் அவர் பொய்யுரையாத தேவர். அவர் ஏற்கனவே முன்பாகவே பல்லாயிரக்கணக்கு முன்பாகவே நம்மளை அறிந்தவர். நாம் இந்த பூமிக்கு வர முன்பாகவே எப்பேற்பட்டு எப்படி இருப்பான், எப்படி வாழ்வான் என்று முன்கூட்டியே நம்மளை அறிந்த தேவாதி தேவன், இவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், இவனை எப்படி நான் வழிநடத்துவேன் என்று முன்கூட்டியே அறிந்த தேவன். அவர் பொய்யுரையாத தேவன். அவர் ஆபிரகாமுக்கு உண்டு பண்ண அனைத்து ஆசீர்வாதமும் எப்படி அவர் அவன் மேல் வைத்தார், அந்த அவன் மேல் எப்படி உடன்படிக்கை பண்ணப்பட்டதோ அதே உடன்படிக்கை, அதே ஆசீர்வாதம் உங்கள் வீட்டிலே தங்கும். ஏனென்றால் அவர் பொய்யுரையாத தேவன். இந்த மாதிரி இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்கும்போது நீங்கள் ஏன் புது சிருஷ்டியா இல்லை? நீங்கள் எப்பொழுதும் புது சிருஷ்டி. உங்களுடைய சுபாவங்கள் மாறிவிட்டது. நீங்கள் பழையன ஒழிந்து எப்பொழுது நீங்கள் புதிதாகவே இருக்கிறீர்கள். ஏனென்றால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அது நிச்சயமாக நடைபெறும். உங்களையே அவர் நேசிக்கிறார். உங்கள் கூட இருந்து உங்களுடைய வாழ்க்கையில எல்லா சகல வார்த்தைகளையும் ஆசீர்வதித்து உங்கள் வீட்டிலே ஆஸ்தி ஐஸ்வர்யங்களை தங்கும். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். என்றும் உங்களோடு கூட இருப்பார். ஆமென்.